முதல் வாசகம் புனித பவுல் உரோமியற்கெழுத திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறைவசனங்கள் மூன்றிலிருந்து ஒன்பது மற்றும் பதினாறு மற்றும் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஏழு முடிய இயேசுவுக்காக என்னோடு சேர்ந்து உழைக்கின்ற பிரிஸ்காவுக்கும் அகிலாவுக்கும் என் வாழ்த்து அவர்களின் உயிரை காக்க தலை கொடுக்கவும் முன் வந்தார்கள் அவர்களுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் நான் மட்டுமல்ல பிறவினத்து திருச்சபைகள் அனைத்துமே நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றன அவர்களது வீட்டில் கூடும் திருச்சபைக்கும் வாழ்த்து சொல்லுங்கள் என் அன்பார்ந்த வாழ்த்து கூறுங்கள் ஆசியாவில் கிறிஸ்துவை முதன் முதலில் ஏற்றுக்கொண்டவர் இவரே உங்களுக்காக பாடுபட்டு உழைத்த மரியாவுக்கு வாழ்த்து தெரியுங்கள் என் உறவினர்களும் உடன் கைதிகளுமான அந்திரோனுக்கு யூனியா ஆகியவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் திருத்தூதர்களுள் இவர்கள் பெயர் பெற்றவர்கள் இவர்கள் எனக்கு முன் கிறிஸ்தவர்கள் ஆனார்கள் ஆண்டவருக்கு உரியவரான என் அன்பார்ந்த அம்பிலியாத்துக்கும் வாழ்த்துக்கள் கிறிஸ்துவுக்காக உழைக்கும் என் உடன் உழைப்பாளரான உற்பானுக்கும் என் அன்பார்ந்த ஸ்தாக்கும் வாழ்த்து சொல்லுங்கள் தூய முத்தம் கொடுத்து ஒருவரை ஒருவர் வாழ்த்துங்கள் கிறிஸ்துவின் எல்லா சபைகளும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகின்றன இந்த திருமுகத்தை எழுதி கொடுத்த திருத்தியாவாகிய நான் ஆண்டவருக்குரியவன் இன்னும் முறையில் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறேன் நான் தங்குவதற்கும் சபையினர் அனைவருக்கும் ஒன்று கூடுவதற்கும் தம் வீட்டில் இடமளிக்கிற காயு உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறார் நகரத்தின் பொருளாளரான எரஸ்தும் தம் சகோதரனாகிய குவர்த்தும் உங்களுக்கு வாழ்த்து கூறுகிறார்கள் இயேசு கிறிஸ்துவைப் பற்றி நான் பறைசாற்றும் நற்செய்திக்கு ஏற்ப வாழ கடவுள் உங்களை உறுதிப்படுத்த வல்லவர் ஊழிக் காலமாக மறைபொருளாக இருந்த இந்த நற்செய்தி இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது இறைவாக்கினர் வாயிலாக இது நமக்கு தெளிவாகியுள்ளது என்றும் வாழும் கடவுளின் கட்டளைப்படி எல்லா மக்களினங்களுக்கும் அது தெரிய வந்துள்ளது இதனால் அவர்கள் நற்செய்தியை கேட்டு நம்பிக்கை கொள்வார்கள் ஞானமே உருவாகிய கடவுள் ஒருவருக்கே இயேசு கிறிஸ்துவின் வழியாய் என்றென்றும் மாற்றி உரித்தாக ஆமேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறைவசனங்கள் ஒன்பதிலிருந்து பதினைந்து முடிய ஆகையால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள் அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள் மிக சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத்தகுந்தவராயிருப்பார் மிகச்சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார் நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார் பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார் வீட்டு வேலையால் எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார் அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார் நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவுடை செய்ய முடியாது பண ஆசை மிக்க பரிசெயர் இவற்றை எல்லாம் கேட்டு இயேசுவை ஏளனம் செய்தனர் அவர் அவர்களிடம் கூறியது நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளர்களாக காட்டிக்கொள்கிறீர்கள் கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார் நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவறுப்பாகும்